என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நாம் போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்று அர்த்தம். பாதையில் வரும் தடங்கள் தான் உன்னை வாழ்வில் முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழிவரும் இடங்கள் தான் உன்னை நகர்த்தி பார்க்கும் தோல்வி ஒன்றில். அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீசவோ அல்ல, இருந்த நிலையில் இருந்து உச்சாணி உயரத்தை தொட. நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டுப்போய் விழமாட்டாய் குழந்தையே. நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையா கீழே உன்னை நான் தூவுகின்றேன். அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிகள் அவை உனக்கு புதியது. அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில் தான் இருப்பதை காட்டிக் கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலே தன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளும். அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அதை போலத்தான் நீயும் இருக்கின்றாய். நீ வீழ்ந்திருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு வாழ்வில் உயரப்போகின்றாய். அதற்குத்தான் இந்த சறுக்கல். சறுக்கல் என்பது கீழே விழ அல்ல, மேலே உயர்ந்து செல்ல. உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் உன்னை தூவியுள்ளேன். சிறிது கடினமான இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கட்டும். ஆனால் நிச்சயமாக நீ உயர்வாய். என்ன இப்படி சொல்கின்றீர்கள் என்கிறாயா? நான் சொல்வது காலம் நேரம் பார்த்து சொல்கின்ற சொல்லல்ல. எந்த காலத்தில் நடக்கும் என்ற சொல் எதிர்காலத்தில் உன் காலம் என்று சொல்லப்படும் அளவிற்கு நடக்கும் குழந்தையே. அதற்கு மறைமுகமாக நான் சொல்லும் சொல் எதிர்காலம் கொஞ்சம் தூரம்தான், அதனால் தான் தாமதமாகின்றது என்று நினைக்கிறாய். ஆனால் அது தாமதம் இல்லை. உன்னை நீ தயாராக்கிக் கொள்ளும் காலம் இது. வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது குழந்தையே. இதில் நிச்சயமாக நீ ஜெயிப்பா. பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும் என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிவிட்டு வேலையை பார். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம் குழந்தையே. நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு 1000 வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளையாக அனுப்பப்பட்டு எல்லாவற்றையும் விரைவில் சரி செய்துவிடும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்காது. என் கண்களின் கதிரால் நீங்கள் பாதுகாக்கப்படுகின்றீர்கள். மகிழ்ச்சி என்பது உன் மனதின் வடிவம். வெளி உலகத்திற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை குழந்தையே. மனதில் என்று மகிழ்ச்சியாயிரு. நீ தற்போது பணம் இல்லாமல் தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். தர்மத்தை கரத்தில் ஏந்தி நில். என்றும் தோற்க விடமாட்டார். வெல்வது அவர். நாம் உடனிருந்தால் போதுமானது. தர்மத்தின் ரூபமே இறைவன் அல்லவா? தர்மத்தை கரத்தில் ஏந்தி நில். என்றும் உன்னை கடவுள் தோற்க விடமாட்டார். வெல்வது அவர். நாம் உடன் இருந்தால் போதுமானது. தர்மத்தின் ரூபமே இறைவன் அல்லவா? ஒருவர் நடந்து வந்த காலடி தடமானது அழிந்து போவதால் அவரே அழிந்தார் என்று அர்த்தமாகாது குழந்தையே. தீராத கஷ்டத்தை அனுபவிக்கின்றோம் என வருந்தாதே. உன் பாவங்கள் கழிந்து வருகின்றன. உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவாயினும் அதனை ஏற்கும் மனநிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதுவே வாழ்வில் உங்களை முன்னேற்றி செல்லும். நீங்கள் பழிவாங்காமல் இருந்தால் மட்டுமே எதிரானவர்களுக்கான கர்மாவின் ஆட்டம் தொடங்கும் என்பதை புரிந்து கொள். நாம் சிரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முன் என்றும் சிரித்துக்கொண்டே இரு குழந்தையே. நீ அழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் முன் அழுகையே வந்தாலும் அழுது விடாதே. ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்ப்பது அதைத்தான். நேர்மையானவன் தன் மீது குறை என்று நொந்து சாகின்றான். போலியானவன் அடுத்தவர் மீது பழி சுமத்தி இன்பம் காண்கின்றான். கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை ஆயிரம் பொய்களை விட மோசமானது. உனது மனதில் தெளிவான எண்ணம் இருந்தால் எவரது பேச்சினை கண்டும் கவலை கொள்ள தேவையில்லை. சிலருடைய இழப்பு சிலருக்கு லாபம், சிலருடைய அழுகை சிலருக்கு சிரிப்பு, சிலரின் துன்பம் சிலருக்கு இன்பம், சிலரின் அவமானம் சிலருக்கு வெகுமானம். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிட்டால் உன்னை மீள முடியாதவாறு வீழ்த்துவது சுலபம். தராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கின்றதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். அப்படித்தான் சில மனிதர்களும். உண்மையில் நேசிப்பவரால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர்கள் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். உடம்பில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் அடிதடி நடக்கும். நாக்கில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் கலகம் பிறக்கும். மூளையில் பலம் இருப்பவன் மௌனமாக இருந்தால் விவரம் இருக்கும். சிந்தித்து செயல்படு. வெற்றி எனும் மரம் வளர வியர்வை எனும் நீர் ஊற்றித்தான் ஆக வேண்டும். கடவுளை குறை சொல்லாதே. உன் கெட்ட எண்ணங்களை மாற்றிக்கொள். அனைத்தும் நல்லதே நடக்கும். ஆசைகளுக்கு கொஞ்சம் கடிவாளமிடுங்கள். பல அவஸ்தைகளில் இருந்து தப்பிக்க அது உதவியாக இருக்கும். விரைவில் உன் வாழ்வில் அற்புதத்தை நடத்துவேன். நீ விரும்பியபடி உன் வாழ்வு அமையும் குழந்தையே. யார் செய்ய முடியும் என்று நம்புகிறார்களோ அவர்கள் வெற்றி அடைகின்றார்கள். உனது மனமே எனது கோயில். யாருக்கும் தெரியாது என எண்ணி பிறருக்கு துரோகம் செய்யக்கூடாது.
மனசாட்சிக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். காரணமின்றி ஒருவன் உன்னை அவமானப்படுத்துகின்றான் என்றால் உன் பாவத்தை அவன் மொத்தமாக குத்தகை எடுப்பதற்கு நிகர். உனக்கு சுபிக்ஷம், அவனுக்கு பெரும் கேடு. கலங்காதே. முட்டாளுடன் விவாதிப்பென்பது கன்னத்தில் உட்காரும் கொசுவை அடிப்பதைப் போன்றது. கடைசியில் கொசு அடிபட்டதோ இல்லையோ, உங்களை நீங்களே அடித்துக் கொள்வது தான் மிஞ்சும். ஏமாற்றம் காயப்படுத்தினாலும் நியாயப்படுத்தும், அது உனக்கானதில்லை என்று. சுயநலமாக வாழ்கின்றாய், சரி, வாழ்ந்துவிட்டு போ. ஆனால் உன் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலனை கெடுக்காதே. தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். கடன்களும் நினைவுகளும் தேவைக்கு ஏற்ப அளவோடு இருக்க வேண்டும். கடன்களும் நினைவுகளும் அளவுக்கு மீறினால் இரண்டுமே தூக்கத்தை பறித்துவிடும். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பது தான் உண்மை. காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை குழந்தையே. நாம் துன்பப்படுவதற்கு நம் செயல்கள் தான் காரணம். அதற்கு கடவுள் பொறுப்பில்லை. ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். பயம் என்பது மிகப்பெரிய மனநோய். அதை வெல்லாத மனிதனை அது கொல்லாமல் விடாது. எப்படி எல்லாமோ வாழ வேண்டும் என ஆசைப்பட்டு ஒரு கட்டத்தில் எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலையில் தள்ளிவிடுகின்றது இந்த வாழ்க்கை. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, பெறுபவருக்கு அது பெரிது. எடுப்பது சிறிது என்று திருடாதே, இழப்பவருக்கு அது பெரிது. குழந்தையே, இல்லாதவன் இல்லை என்று கேட்கும் போது நீ இல்லை என்றால் நீயும் இல்லாதவனாகின்றாய். கடந்து போகும் நொடிகளில் எல்லாம் வாழ்வது மட்டும் வாழ்க்கை இல்லை. கடக்க முடியாத நொடிகளில் வீழாமல் வாழ்வதே வாழ்க்கை. செருப்பாக உழைத்தாலும் சேமித்து வைக்க பழகு. வாழ்க்கை அருந்தால் தைப்பதற்கு நிச்சயமாக உதவும். எதையும் எதிர்க்க துணிந்து விட்டால் பாதி வெற்றிக்கு சமம். எதையும் கடக்க பழகுவதை விட ஒரு முறையேனும் எதிர்க்க பழகு. வாழ்க்கை உன்வசப்படும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். நிலையில்லா வாழ்க்கை இது. திரும்பி செல்ல முடியாத பயணம் இது. நினைப்பது எல்லாம் நடப்பதும் இல்லை, நினைவுகளும் எளிதில் மறப்பதும் இல்லை. இருக்கும் வரை இரக்கத்தோடும் அன்போடும் இருங்கள். பணிவு உன் தகுதியை உயர்த்தும். துணிவு உன் திறமையை உயர்த்தும். தைரியமாக இரு குழந்தையே. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். வாழ்க்கையை வெறுக்க 1000 காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம்தான், நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான்.
பூவிற்கு வாசம் உள்ளவரைத்தான் மதிப்பு, மனிதனுக்கு சுவாசம் உள்ளவரைத்தான் மதிப்பு. அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. எதை உன்னிடமிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாதோ அது தான் உன்னுடையது. உன்னிடம் இருந்து எடுத்துக்கொள்ளலாம் எனும் எதுவும் உன்னுடையது ஆகாது குழந்தையே. உன்னுடையது எதுவோ அதனோடு இருந்துவிடு. யாரும் அதை உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. தவறு செய்தால் ஒத்துக்கொள், விரைவில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதே. என்றுமே அதை சரி செய்ய முடியாது. படைத்தவனை தவிர எவரிடமும் அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. தப்பித் தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதே. முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கிவிட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். மன்னியுங்கள், ஆனால் மறந்து விடாதீர்கள். எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவார். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவார். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே, அவமானப்படுத்தப்படுவார். தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாகற்காய் கசக்கத்தான் செய்யும். அதுபோல்தான் சில மனிதர்களும். மகான் போல நீ வாழ வேண்டும் என்றில்லை, மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவனுக்கு கொஞ்சமாவது அறிவு உண்டு. ஆனால் எல்லாம் தெரியும் என்று நினைப்பவன் முழு மூடனாவான். தனிமையை அதிகம் நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உனக்கே உணர்த்தும் ஓர் அற்புதமான ஆயுதம் அதுதான். வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கும். கடவுளை தேடி நீ எடுக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன்னை நீ அறிவதற்கென்று வேறில்லை குழந்தையே. கலங்காதே. உன் காயப்பட்ட மனதோடு பேச வந்துள்ளேன். கவலையை மறந்து என் அரவணைப்பில் நீ சந்தோஷமாக இரு. சோதனை மற்றும் துயரங்கள் மட்டும் சந்தித்த உன் வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். நீ கலங்காதே. உண்மை பல நேரங்களில் புரியாமல் போகலாம், ஆனால் ஒருபோதும் பொய்யாகி போவதில்லை. பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம் குழந்தையே. என் பிள்ளையாகிய உனக்கு இந்த புத்தி வேண்டாம். உன் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு கவலையையும் என் உதி போக்கும். நீ எப்போதும் என்னுடைய உதியை வைத்துக்கொள். நீ எங்கிருந்தாலும் உன்னை என் உதி காத்தருளும். நல்லதே நடக்கும். எதுவும் நிரந்தரமில்லை. துன்பம் தூண் போல நின்றாலும் என்னை நினைத்தால் தூசி போல பறந்துவிடும் குழந்தையே. கலங்காதே. நினைத்தது நடத்தி தரும் சக்தி வாய்ந்த Sai மந்திரத்தை சொல்கின்றேன் கேள். ஓம் சேஷசாயினே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிவா. நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு நான் துணையாக இருப்பேன். உனது மனம் வருந்தினால் போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே.
தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும். கலங்காதே. உன் தந்தை நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.